வணக்கம் நண்பர்களே. பழங்காலத்தில் வீரபிரதாப் என்ற மன்னர் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். அவருக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. பல காலமாக குழந்தை செல்வம் இல்லாத மன்னருக்கு ஒரு நாள் ராணியிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வந்தது. மன்னா, இன்னும் பத்து மாதங்களில் நீங்கள் தந்தையாகப் போகிறீர்கள் என்று ராணி அறிவித்ததும் மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். தனது மகிழ்ச்சியைக் கொண்டாட நாட்டு மக்களுக்கு ஏராளமான பரிசுகளை வழங்கத் தொடங்கினார். இந்த மகிழ்ச்சியின் எட்டு மாதங்கள் கழிந்தன. மன்னர் வீரபிரதாப் தனது மனைவிக்கு வளைகாப்பு நடத்த விரும்பினார். அதற்கான ஆடம்பரமான ஏற்பாடுகளைச் செய்தார். அங்கு கூடியிருந்த சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவரும் மகாராணியை வாழ்த்தினர். அப்போது தன்னை ஒரு பெரிய மகான் என்று கூறிக்கொண்ட ஒரு நபர் அங்கு வந்தார். அவருடைய தோற்றம் தெய்வீகமாக இருந்தது. அவரை பார்த்த மன்னர் வணங்கியபடி, ஐயா, உங்களை பார்த்தால் முற்றும் துறந்த துறவியைப் போல் தெரிகிறது. நீங்கள் என் மனைவியை ஆசீர்வதிக்க வேண்டும். அத்துடன் மகாராணி என்ன குழந்தையை ஈன்றெடுக்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள நான் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். தாங்கள்தான் ஒரு நல்வாக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார். துறவி பதிலளித்தார், என்ன குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை அறிவதற்கு முன் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் குழந்தை பிறந்தால் உங்கள் செல்வாக்கு மென்மேலும் உயரும். ஆனால் பெண் குழந்தை பிறந்தால் உங்கள் ராஜ்யமே இல்லாமல் போய்விடும். இதைச் சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பினார். இதை கேட்ட அரசரும் அரசியும் அதிர்ச்சி அடைந்தனர். பல யோசனைகளுக்குப் பிறகு வீரபிரதாப் மன்னர் தனது மனைவியிடம், மகாராணி, அந்த ஞானி சொன்னதைக் கேட்டாய் அல்லவா? ஆண் குழந்தை பிறந்தால் மகிழ்ச்சி, ஆனால் பெண் பிள்ளை பிறந்தால் நம் தலைமுறையே அழிந்துவிடும். அதனால் பெண் பிள்ளை பிறந்தால் நிச்சயம் அதனைக் கொன்றுவிடுவேன். அதற்கு தடையாக நீ இருந்தால் உன்னையும் கொல்லத் தயங்க மாட்டேன். ஒரு முக்கிய வேலையின் பொருட்டு பக்கத்து நாட்டிற்குச் செல்ல இருக்கிறேன். வேலையை முடித்துக்கொண்டு வருவதற்குச் சில நாட்கள் ஆகலாம். போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். இதைக் கேட்ட அரசி நடுங்கிப் போனாள். அந்த அதிர்ச்சியிலேயே அவளுக்கு பிரசவ வலியும் வந்துவிட்டது. குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறோம் என்ற சந்தோஷத்தை விட அரசர் சொன்ன வார்த்தைகளை நினைத்து கவலையுடன் இருந்தாள். சில வலி வேதனைகளுக்குப் பிறகு ஒரு அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை பார்ப்பதற்கு அவ்வளவு தெய்வீகத் தன்மையுடன் இருந்தது. அந்த பெண் குழந்தையை மார்போடு அணைத்தபடி கதறி அழ ஆரம்பித்தாள். அதை பார்த்த மருத்துவச்சி, அம்மா, ஏன் இப்படி அழுகிறீர்கள்? அழகிய தெய்வீக தோற்றமுடைய ஒரு பெண் குழந்தையை பெற்றிருக்கிறீர்கள்.
இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட மனவேதனையை தீர்க்க சாட்சாத் அந்த தேவியே உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாள். அந்த சிசுவின் முகத்தை பாருங்கள், எவ்வளவு தெய்வீகத்தன்மையோடு இருக்கிறது என்று சொன்னதும் மகாராணியின் அழுகை இன்னும் அதிகமாகியது. மகாராணியின் கதறலை பார்த்த மருத்துவச்சிக்கு குழப்பம் ஏற்பட்டது. மீண்டும் அவளை பார்த்து, அம்மா, எதற்காக இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்டதும் மகாராணி மருத்துவச்சியிடம், இப்பேற்பட்ட தெய்வீகத்தன்மையுடைய குழந்தைக்கு நான் தாயாக இருக்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லையே. இந்த சிசு இன்னும் சற்று நேரத்தில் தன் உயிரையே விடப்போகிறது. இது அரசரின் உத்தரவு என்று சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தாள். அரசியின் வார்த்தைகளை கேட்ட மருத்துவச்சி அதிர்ந்து போய், அம்மா, என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சற்று விவரமாகச் சொல்லுங்கள் என்று பதட்டத்துடன் கேட்டதும் மகாராணி அந்த துறவி சொன்ன விஷயங்களையும் அதை கேட்ட மன்னர் பெண் பிள்ளை பிறந்தால் அதனை கொல்ல வேண்டும் என்று சொன்ன கட்டளையையும் தெரிவித்தாள். இதைக் கேட்ட மருத்துவச்சி மகாராணிக்கு ஒரு யோசனையை கொடுத்தாள். அம்மா, நான் ஒரு யோசனை சொல்கிறேன். இந்த சிசு பெண் குழந்தை என்று தெரிந்தால்தானே அதன் உயிருக்கு ஆபத்து. தங்களுக்கு பிறந்தது ஒரு ஆண் வாரிசு என்பதை இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த பெண் பிள்ளையை ஒரு வீர மங்கையாக வளர்த்துக் காட்டுங்கள். இவளின் வீரத்தைக் காணும்போது மன்னர் நிச்சயம் மனம் இறங்கி வருவார். தன் தந்தையின் நம்பிக்கை பொய் என்பதை இந்த குழந்தை நிச்சயம் ஒரு நாள் புரிய வைக்கும். எதற்கும் கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். இதை சொன்னதை கேட்ட பிறகுதான் மகாராணிக்கு முகத்தில் புன்சிரிப்பு மலர்ந்தது. மருத்துவச்சி சொன்னது போல மகாராணியும் தனக்கு பிறந்தது ஒரு ஆண் வாரிசு என்று நாட்டு மக்களுக்கு அறிவித்தாள். சில நாட்களுக்குப் பிறகு மன்னர் வீரபிரதாப் தனது நாட்டுக்கு திரும்பினார். தனக்கு ஒரு ஆண் வாரிசு பிறந்திருக்கிறது என்ற செய்தியை கேட்டதும் நாட்டிலுள்ள அனைவருக்கும் தடபுடலான விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். இதையெல்லாம் பார்த்த அரசிக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த குழந்தை பெண் பிள்ளை என்று தெரிந்தால் மன்னர் என்ன செய்வாரோ என்ற அச்சம் ஏற்பட்டது. நாட்கள் மெல்ல மெல்ல நகர ஆரம்பித்தன. இளவரசி தனது பெண் குழந்தைக்கு அனைத்து விதமான வீர விளையாட்டுகளையும் கலைகளையும் கற்றுக் கொடுத்தாள். சில வருடங்களுக்குப் பிறகு அரசி மீண்டும் கர்ப்பமடைந்தாள். இந்த முறை அரசி அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். இந்தச் செய்தி ஊர் முழுக்க பரவியது. மன்னரும் இதைக் கேட்டு மனமகிழ்ச்சி அடைந்தார். தனது ராஜ்யத்தை காக்க இரண்டு ஆண் வாரிசுகள் இருப்பதை நினைத்து பூரித்துப் போனார். அரசியின் முதல் பெண் குழந்தை தன்னை ஒரு பெண் என்பதை உணராமலே வளர்ந்தது. என்னதான் சில விஷயங்களை இந்த உலகத்திடம் இருந்து நாம் மறைத்தாலும் இயற்கை ஒரு நாள் அதை காட்டிக் கொடுத்துவிடும். அதேபோல அந்த குட்டி இளவரசியின் வாழ்க்கையிலும் அது நடந்தது. மகாராணியின் மகள் பருவநிலையை அடைந்தாள். இதைக் கண்ட மகாராணி தன் பெண் குழந்தை பெரிய மனுஷியானதை நினைத்து சந்தோஷப்படுவதா அல்லது அரசரை நினைத்து பயப்படுவதா என்று தெரியவில்லை.
இப்போதான் அந்த குட்டி இளவரசிக்கும் தான் ஒரு பெண் என்பது புரிந்தது. இத்தனை வருடங்களாகத்தான் ஒரு ஆண் பிள்ளையாக வளர்ந்ததை நினைத்து பெரும் குழப்பத்துக்கு உள்ளானாள். இதை பற்றி தனது தாயிடமே கேட்டுத் தெரிந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்த குட்டி இளவரசி தனது தாயான மகாராணியிடம் போய் கேட்க, மகாராணியும் அனைத்து விஷயங்களையும் சொல்லி மனம் கலங்கினாள். இதற்குப் பிறகு அந்த குட்டி இளவரசியும் தன்னை ஒரு பெண் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டாமல் வழக்கம் போல ஆண் பிள்ளை போலவே வளர ஆரம்பித்தாள். இப்படியே இன்னும் சில வருடங்களும் ஓடின. எது எப்படியானாலும் சில இயற்கையான மாற்றங்களை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அதேபோல ஒரு சூழ்நிலையை இளவரசியும் சந்திக்க ஆரம்பித்தாள். என்னதான் தன்னை ஒரு ஆண்மகனாகக் காண்பித்துக் கொண்டாலும் பெண்ணிற்கே உண்டான தோற்றம் அவளுக்குள் தெரிய ஆரம்பித்தது. தனது இந்த பெண்மையை நாம் எதற்காக மறைக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவளுக்குள் வளர ஆரம்பித்தது. இதைத் தொடர்ந்து அரசவை கூட்டம் நடந்து கொண்டிருந்த வேளையில் இளவரசி தனது ஆண் வேடத்தை கலைத்துவிட்டு பெண்மைக்கே உரிய அழகிய தோற்றத்தோடு எல்லார் முன்னிலையிலும் நின்றாள். இதைக் கண்டதும் அவையிலிருந்த அரசர், புலவர்கள், மந்திரிகள், அமைச்சர்கள் என எல்லோருமே பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாயினர். இத்தனை வருடங்களாக தனது மூத்த வாரிசு ஒரு ஆண்மகன் என்று நினைத்துக் கொண்டிருந்த அரசருக்கு இளவரசியை பார்த்ததும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளானார். சில வினாடிகளுக்கு மௌனமாக இருந்த வீரபிரதாப் தனது இரண்டாவது மகனை அழைத்து, மகனே, இனி இந்த ராஜ்யத்திற்கு ஒரே வாரிசு நீ மட்டும்தான். இந்த தந்தையின் கட்டளையை நீ நிறைவேற்றுவாய் என எண்ணுகிறேன். இப்பேற்பட்ட நம்பிக்கை துரோகத்தை என்னால் சகித்துக் கொள்ளவே முடியாது. உன் அன்னை மாபெரும் குற்றத்தைச் செய்திருக்கிறாள். அந்த குற்றத்திற்கு அவளுக்கு மன்னிப்பே கிடையாது. அவள் இறக்கும் வரை அந்தச் சிறைக்குள்ளேயே அடைக்கப்படுவாள். தினமும் ஒரு வேளை மட்டுமே அவளுக்கு உணவு வழங்கப்படும். இது நான் அவளுக்கு கொடுக்கும் தண்டனையாகும். எனது மூத்த பிள்ளை மேல் அதிக பாசம் வைத்து வளர்த்துவிட்டேன். இப்போது பெண் பிள்ளை என்று தெரிந்ததும் அவளை என் கையால் தண்டிக்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை. அதனால் அவளை இந்த காட்டிற்குள் நீயே அழைத்துச் சென்று அவள் கதையை முடிக்க வேண்டும். அவளை கொன்ற பிறகு அதற்குச் சாட்சியாக அவளது கட்டை விரலை மட்டும் என்னிடம் எடுத்து வந்து காட்ட வேண்டும் என்ற கொடூரமான கட்டளையையும் விதித்தார். மன்னர் வீரபிரதாபின் இந்த கொடூரமான தண்டனையை கேட்டதும் அவையில் இருந்த சான்றோர்கள், பெரியோர்கள், புலவர்கள் என எல்லாருமே அரசரிடம் மன்றாடிக் கேட்டுக்கொண்டனர். ஆனாலும் அரசர் தனது முடிவில் உறுதியாக இருந்தார். அதன் பிறகு மன்னருடைய இரண்டாவது மகன் தன் தந்தை சொன்ன கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத் தனது சகோதரியான இளவரசியை காட்டுக்குள் கூட்டிக் கொண்டு போனான். இளவரசியும் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தனது சகோதரன் கூட காட்டுக்குள் சென்றாள். காட்டுக்குள் போனதும் இளவரசன் தனது சகோதரியை பார்த்து, இத்தனை நாட்களாக உன்னை என் அன்பு சகோதரனாக நினைத்துக் கொண்டிருந்தேன். இப்போது நீ சகோதரன் அல்ல, ஒரு சகோதரி என்பதை புரிந்து கொண்டேன். எது மாறினாலும் சரி, நான் உன்மீது வைத்திருக்கும் அன்பு என்றென்றைக்கும் மாறாது. நம் தந்தையின் கட்டளையை என்னால் மீற முடியாது. அதே சமயத்தில் உன்னையும் என்னால் கொல்ல முடியாது. அதனால் நீ எங்காவது போய்விடு. நம் தந்தையிடம் உன்னை கொன்றுவிட்டதாகச் சொல்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்புவதற்கு தயாரானான். இதைக் கேட்ட இளவரசி தன் சகோதரனை கட்டி அழுது, உன்னை போன்று ஒரு சகோதரன் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த காலம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை பார்த்தாயா? நீயும் நம் தந்தையை ஏமாற்றி அவர் கோபத்திற்கு ஆளாகி விடாதே. பின்பு அவர் உன்னையும் தண்டித்து விடுவார். அதனால் என்னை கொன்றுவிட்டு எனது கட்டை விரலை உன்னுடன் எடுத்துச் செல் என்று கூறினாள். இதைக் கேட்ட அவளுடைய சகோதரன் கண் கலங்கியபடி, சகோதரியே, அது நிச்சயம் என்னால் முடியாது. என்னை மேலும் வற்புறுத்தாதே, நான் சென்று வருகிறேன் என்று சொன்னதும் இளவரசி சட்டென தன் சகோதரன் கையிலிருந்த கத்தியை எடுத்து தனது கட்டை விரலைத் துண்டாக்கி அவன் கைகளில் கொடுத்தாள். சகோதரனே, இப்போது சென்று வா, நம் தந்தையிடம் போய் இதைக் காட்டு என்று சொல்லியபடி அங்கிருந்து கிளம்பினாள். இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த இளவரசனும் வேறு வழியில்லாமல் தன் சகோதரியுடைய கட்டை விரலை எடுத்துக்கொண்டு வந்து மன்னர் வீரபிரதாபிடம் கொடுத்தான். தந்தையே, உங்கள் கட்டளையை இன்று நான் நிறைவேற்றிவிட்டேன் என்று சொன்னதும் இளவரசர் மெய்சிலிர்த்துப் போனார். மகனே, இனி நீ மட்டும்தான் எனது ஒரே வாரிசு என்று சொல்லி மகிழ்ச்சியடைந்தார். இந்தச் செய்தியானது சிறைக்குள்ளிருக்கும் மகாராணிக்கும் தெரிய வந்தது. இளவரசர் தனது தந்தைக்குத் தெரியாமல் தன் தாயான மகாராணியைச் சந்தித்து காட்டில் நடந்த விஷயங்களைச் சொன்னான். அதைக் கேட்ட பிறகுதான் மகாராணிக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. அடுத்ததாக காட்டுக்குள் சிக்கியிருந்த இளவரசி என்ன செய்து கொண்டிருந்தாள் என்று தெரிந்து கொள்வோம். தனது சகோதரனிடமிருந்து விடை பெற்று வந்த இளவரசி தனது தாயை நினைத்து அழ ஆரம்பித்தாள். அப்போது அந்த பக்கமாக வேறு நாட்டைச் சேர்ந்த இளவரசன் ஒருவன் வேட்டைக்காக அந்த காட்டுக்குள் வந்திருந்தான். இளவரசியின் அழுகுரலைக் கேட்டதும் சத்தம் கேட்கும் திசையை நோக்கி வந்தான். இளவரசன் வரும் சலசலப்பு சத்தம் கேட்டதும் இளவரசி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக தன் கையில் இருந்த வாளை எடுத்து வீசினாள். அந்த இளவரசனும் பல்வேறு கலைகளைக் கற்றுத் தேர்ந்தவன். இளவரசியின் வாள்வீச்சிலிருந்து நூலிழையில் தப்பிய அவன் இளவரசிக்கு முன்னால் வந்து நின்றான். அவளுடைய அந்த பேரழகை பார்த்ததும் அந்த இளவரசன் தன்னையே ஒரு நிமிஷம் மறந்து போனான். அதற்குப் பிறகு இளவரசியை பார்த்து, பெண்ணே, பொறு, நான் இளவழகன், பக்கத்து நாட்டு இளவரசன். வேட்டைக்காக இந்த பக்கம் வந்தேன். ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கவே இந்த திசை நோக்கி வந்தேன். என்னை தவறாக நினைக்க வேண்டாம். மேலும் உன்னை பார்த்தால் ஒரு இளவரசி போல் தெரிகிறது. உனது இந்த நிலைக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான்.
இளவரசியோ எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தாள். இப்போதுதான் அவள் கைகளில் இருந்து வழிந்து கொண்டிருக்கும் இரத்தத்தை இளவழகன் பார்க்கிறான். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவன், பெண்ணே, உன் கைகளிலிருந்து இப்படி இரத்தம் வருகிறதே, உன் விரலுக்கு என்ன ஆகிற்று என்று பதட்டத்துடன் கேட்டு இளவரசியின் கைகளை பிடித்து தன்னுடைய ஆடையை கிழித்து இளவரசி கைகளில் சுற்றிவிட்டான். அதற்குப் பிறகு அங்கிருந்து இலை தழைகளை பிச்சிட்டு வந்து அவளுடைய காயத்திற்கு மருந்தும் போட்டான். இதையெல்லாம் பார்த்த இளவரசிக்கு அவன் மேல் ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. இளவரசனுக்கும் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதை அடுத்து இளவரசியை தனது அரண்மனைக்கு கூட்டிக் கொண்டு போய் பெற்றோர்கள் முன்னிலையில் திருமணமும் நடந்தது. இளவரசன் இளவழகனும் தனது மனைவியான இளவரசியிடம் அவளுடைய கடந்த காலத்தை பற்றி பேசி அவளை சங்கடப்படுத்தக் கூடாது என்பதற்காக எந்த ஒரு விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. சில மாதங்களுக்குப் பிறகு இளவரசி கர்ப்பமடைந்தாள். அது தெரிந்ததும் அவளுடைய கணவனான இளவழகன் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதிக்க ஆரம்பித்தான். இந்தச் சமயத்தில் இளவரசிக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எங்கே தனது தந்தை தன் தாயிடம் சொன்னது போல தனது கணவனும் ஏதாவது சொல்லிவிடுவாரோ என்று பயப்பட ஆரம்பித்தாள். இப்படியே சில மாதங்களும் போயின. இளவரசியின் பிரசவ காலமும் நெருங்கியது. தனது குழந்தையை பார்க்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் தனது இந்த நிலைமை தன் குழந்தைக்கும் வரக்கூடாது என்று நினைத்து ஒரு பக்கம் சோகத்தில் இருந்தாள் இளவரசி. இப்படி சோகத்தில் இருப்பதை தெரிந்து கொண்ட இளவழகனும் தன் மனைவியிடம் போய் அவளுடைய சோகத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டான். தனது கணவன் அப்படி கேட்டதும் இளவரசியால் தன் மனசுக்குள் பூட்டி வைத்திருந்த ரகசியங்களை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. தன் தாய் கருவுற்றதுல இருந்து அவளுடைய கணவனான இளவழகன் அவளை அந்த காட்டில் பார்த்தது வரைக்கும் எல்லா விஷயங்களையும் ஆதங்கத்தோடு சொல்லி முடித்தாள். அதை கேட்டதும் மனமுடைந்த இளவரசன் தன் மனைவியின் கடந்த காலத்தை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டான். உடனே தன் மனைவியை பார்த்து, கண்ணே, நீ எதற்கும் கலங்காதே. உன்னை உன் தந்தையுடனும் தாயுடனும் சேர்த்து வைக்கும் பொறுப்பு என்னுடையது. உன் தந்தையிடம் நான் பேசி புரிய வைக்கிறேன். நீ என் வாழ்வில் வந்த பிறகு எனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தந்திருக்கிறாய். இத்தனை நாட்களாக உன் மனதிற்குள் இருக்கும் சங்கடங்களை நான் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன். இனியும் அந்த தவறினை நான் செய்ய மாட்டேன். உன் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. நமக்கு அழகிய பெண் குழந்தையே பிறக்க வேண்டும். பிறக்கப் போக இருக்கும் நம் குழந்தையை உன் தந்தைதான் சீராட்டப் போகிறார். இப்பொழுதே என் மாமனார் வீட்டிற்குச் செல்ல நீ ஆயத்தமாகு என்று சொல்லியபடி கிளம்புவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். இளவரசியும் மகிழ்ச்சியோடு தன் தாய் வீட்டுக்கு கிளம்ப ஆயத்தமானாள். அந்தச் சமயம் பார்த்து இளவரசன் ஒரு வேலை நிமித்தமாக பக்கத்து நாடு வரைக்கும் போக வேண்டியிருந்தது.
அதனால் படைத்தலைவனோடும் மந்திரியையும் அமைச்சரையும் தன் மனைவிக்கு பாதுகாப்பாகப் போய் வரும்படி உத்தரவிட்டான். ஆனால் இளவரசிக்கோ தன் கணவன் இல்லாமல் தன் தந்தையை சந்திப்பதில் உடன்பாடு இல்லை. ஆனாலும் தன் கணவன் பேச்சை மீற முடியாத காரணத்தால் அவன் சொன்னபடி அந்த மூவருடனும் புறப்பட்டாள். நாலு பேரும் தனது பயணத்தைத் தொடங்கினர். இரவு நேரம் வந்தததால் ஓய்வு எடுத்துவிட்டு அதிகாலையில் எழுந்திரித்து புறப்படும் முடிவு செய்து அங்கு ஒரு குடில் அமைத்துத் தங்கினர். இளவரசி நிறைமாதமாக இருந்ததால் பக்கத்தில் ஒரு துறவியின் வீட்டில் தங்க வைத்தனர். அவர் முன்பின் தெரியாத ஆளாக இருந்தாலும் துறவி என்கிற ஒரே காரணத்திற்காக ஒருவித நம்பிக்கையின் பேரில் இளவரசியும் அங்கு தங்க சம்மதம் தெரிவித்தாள். இளவரசி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் அந்த துறவி சத்தமில்லாமல் இளவரசி பக்கத்தில் போய் நின்றார். சத்தம் கேட்டு கண் விழித்துப் பார்த்த இளவரசி அதிர்ச்சியடைந்தாள். ஒருவித பதட்டத்தோடவே, துறவியே, உங்களுக்கு என்ன வேண்டும்? இந்நேரத்தில் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். ஆனால் இளவரசியின் கேள்விக்கு எந்தவித பதிலையும் சொல்லாத துறவி அவள் அழகில் மயங்கிப் போனார். அந்த எண்ணமே அவளிட தவறான முறையில் நடந்து கொள்வதற்கு தூண்டியது. அதை புரிந்து கொண்ட இளவரசி கூச்சலிட ஆரம்பித்தாள். சத்தம் கேட்டு ஓடி வந்த மந்திரியும் அமைச்சரும் அந்த துறவியை ஊர் மக்களுக்கு முன்னால் நிறுத்தி அவர் செய்த இழிவான செயலைப் பற்றிச் சொன்னார்கள். இந்தச் சமயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த ஊரிலிருந்த சில பெண்கள் அந்த துறவி தங்களிடமும் இந்த மாதிரி தவறாக நடந்து கொண்டதைச் சொன்னார்கள். அப்போதுதான் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு விஷயம் புரிய வந்தது. காவி உடை அணிந்த எல்லாருமே துறவிகள் இல்லை என்பதும், சில காமவெறி பிடித்த ஆண்களும் அந்த போர்வையை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் தெரிந்து கொண்டனர். அதன் பிறகு அந்த ஊர் மக்களே அவனுக்கான தக்க தண்டனையையும் கொடுத்தார்கள். மறுநாளும் பிரயாணம் செய்தனர். இரவு வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. போகும் வழியில் ஒரு குடில் அமைத்து, இனி இளவரசியை யாரையும் நம்பி அனுப்ப முடியாது, இங்கேயே ஓய்வெடுக்கச் செய்வோம் என்று சொன்னபடி அந்த குடிலுக்குள் தங்க வைத்தனர். ஆனால் இளவரசிக்கு முதல் நாள் நடந்த சம்பவங்களை நினைத்து ஒருவித பயம் ஏற்பட்டது. சில நேரங்களுக்குப் பிறகு இளவரசி கண் அசந்த அந்த நேரம் பார்த்து அமைச்சரும் மந்திரியும் அந்த குடிலுக்குள் வந்தனர். இளவரசியின் அழகு இவர்களையும் தவறு செய்யத் தூண்டியது. கண் விழித்துப் பார்த்த இளவரசி திடுக்கிட்டுப் போனாள். நிறை மாதமாக இருந்தததால் அவர்களை எதிர்த்து அவளால் சண்டை போடவும் முடியவில்லை.
என்னதான் கத்தி கூச்சலிட்டாலும் உதவிக்கு அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை. காவலுக்கு இருந்த படைத்தலைவனையும் அமைச்சரும் மந்திரியும் ஏதேதோ சொல்லி அங்கிருந்து திசை திருப்பி விட்டுவிட்டனர். இளவரசியும் ஒரு வழியாக அவர்கள் பிடியில் சிக்காமல் காட்டுப்பகுதிக்குள் புகுந்து அவள் தந்தையின் அரண்மனை நோக்கிப் போக ஆரம்பித்தாள். மந்திரியும் அமைச்சரும் எவ்வளவு தேடியும் இளவரசியை கண்டுபிடிக்க முடியவில்லை. திரும்பி வந்த படைத்தலைவனுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தது. எங்கே இந்த படைத்தலைவன் இதை பற்றி வெளியில் எங்கேயும் சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில் அவனை கொலையும் செய்துவிட்டனர். அதற்குப் பிறகு மந்திரியும் அமைச்சரும் மீண்டும் தங்களது நாட்டுக்கே வந்து இளவரசனிடம் நடந்த விஷயங்களை மறைத்து, இளவரசி படைத்தலைவனோடு சென்று விட்டாள் என்று அவளை இழிவுபடுத்திச் சொன்னார்கள். இதை நம்ப முடியாத இளவரசன் திகைத்துப் போனான். ஆனாலும் அமைச்சரும் மந்திரியும் பல வருடங்களாக அந்த அரசவையில் இருக்கக்கூடிய நம்பிக்கையான ஆட்கள். அதனால் அவர்கள் சொல்வதை இறுதியாக நம்பவும் செய்தான். ஒருவேளை இளவரசியின் குணம் சரியில்லாததால்தான் அவளது தந்தையே அவளை கொலை செய்யும்படி சொல்லியிருப்பார். அதையெல்லாம் நம்மிடம் மறைத்துவிட்டு ஏதேதோ கதை சொல்லியிருக்கிறாளே என்று இளவரசியைப் பற்றி இன்னும் மோசமாக நினைக்க ஆரம்பித்தான். அந்தச் சமயம் பார்த்து ஒரு அழைப்பிதழ் வந்தது. அது அண்டை நாட்டு இளவரசனின் திருமண அழைப்பிதழ். அந்த அண்டை நாட்டு இளவரசன் வேறு யாரும் இல்லை, இளவரசியின் சகோதரன்தான். இளவரசன் இளவழகனும் தன் மனசுக்குள்ளேயே ஒரு திட்டம் போட்டான். இதுவும் நல்லதாகத்தான் இருக்கிறது. இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வது போல் இளவரசியின் குணத்தைப் பற்றியும் விசாரிக்கலாம் என்று முடிவு செய்தபடி அந்த நாட்டுக்கும் புறப்பட்டுப் போனான். அந்த திருமண விழாவிற்கு வந்திருந்த அனைவரையுமே மன்னர் தடபுடலாக வரவேற்றார். இளவரசனும் தன்னுடைய மனைவியைப் பற்றி அங்கங்கு விசாரித்தபடி போனான். எல்லாருமே இளவரசியின் குணத்தைப் பற்றி நல்ல விதமாகத்தான் சொன்னார்கள். மேலும் இளவரசி அவன்கிட்ட சொன்ன கதையைத்தான் அந்த ஊர் மக்களும் இளவரசன் கிட்ட சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட இளவரசனுக்கு பெரும் குழப்பமே ஏற்பட்டது. அந்த நேரம் பார்த்து ஒரு கர்ப்பிணிப் பெண் தட்டி தடுமாறி அந்த திருமணத்திற்கு வந்தாள். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, அந்த இளவரசிதான். அவள் தனது முகத்தை மூடியிருந்ததால் அங்கே இருந்த யாருக்குமே அவளை அடையாளம் காண முடியவில்லை. இளவரசியும் நேராக தனது தந்தையின் முன் போய் நின்றாள். மன்னர் அவளுடைய கைகளை பார்க்கும்போது கட்டை விரல் மட்டும் இல்லாமல் இருந்தது. அதை பார்த்த மன்னர் ஒரு நிமிஷம் திடுக்கிட்டுப் போனார். அங்கு அவையில் கூடியிருந்த எல்லார் முன்னிலையிலும் தனது சோகக் கதைகளை பாடலாக பாட ஆரம்பித்தாள். தனது தாய் பட்ட வேதனைகளையும் அந்த காட்டில் தனது சகோதரன் விட்டுட்டு போன கதை வரைக்கும் பாடலாக பாட ஆரம்பித்தாள். அதையெல்லாம் கேட்ட பிறகுதான் மன்னருக்கு அது தனது மகள் என்று தெரிய வந்தது. அதன் பிறகு அந்த காட்டில் இளவரசன் அவளை கண்டதுல இருந்து இங்கு வந்து சேர்ந்த துயரம் வரைக்கும் எல்லாத்தையும் பாடலாக பாட ஆரம்பித்தாள். அதையெல்லாம் கேட்ட பிறகுதான் அவளுடைய கணவனான இளவழகனுக்கு வரும் வழியில் அவள் பட்ட இன்னல்கள் என்னென்ன என்பது புரிய வந்தது.
தனது மனைவியை கட்டி அணைத்தபடி கதறி அழ ஆரம்பித்தான். அதற்குப் பிறகு இளவரசன் மன்னரை பார்த்து, மன்னா, நீங்கள் உங்கள் பெண் பிள்ளையை கொன்றுவிடும்படி ஆணையிட்டதற்கு என்ன காரணம்? அந்த துறவி சொன்னதுதானே? காவி உடை அணிந்தவர்கள் அனைவருமே உண்மையான துறவிகள் அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் மனைவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததும் அந்த காவி உடைக்குள் ஒளிந்திருந்த காம எண்ணம் பிடித்த கொடிய மிருகம்தானே என்று இளவரசன் சொன்னதைக் கேட்டதும் மன்னர் இத்தனை வருடங்களாகத்தான் செய்த தவறை நினைத்து மனம் கலங்கிப் போனார். தான் செய்த தவறுக்காக தன் மகளிடமும் மன்னிப்பும் கேட்டார். அடுத்ததாக இளவரசன் தனது மனைவியை பார்த்து, கண்ணே, நான் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டேன். கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, அன்னையாக இருந்தாலும் சரி, அவர்களை எந்த ஒரு ஆண்மகனையும் நம்பி தனியே அனுப்பவே கூடாது. நன்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, முன்பின் தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை நம்பி பெண் பிள்ளைகளை அவர்களிடத்தில் அனுப்பவே கூடாது. மேலும் நம்பிக்கையானவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை அப்படியே நம்பக்கூடாது. நன்மை தீமையை நாம் தான் பிரித்து பார்க்க வேண்டும். இன்று இந்த ரகசியங்களை உன்னால் நான் கற்றுக்கொண்டேன். மேலும் உனது இந்த இன்னல்களுக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். அதற்காக என்னை மன்னித்துவிடு. மேலும் அந்த இரு நம்பிக்கை துரோகிகளையும் சிறையில் அடைக்கும்படி உத்தரவிடுகிறேன் என்று கண்கலங்கியபடி சொன்னான் இளவழகன். அரசரும் தனது மனைவியான மகாராணியைச் சிறையிலிருந்து விடுதலை செய்யும்படி உத்தரவிட்டார். மகிழ்ச்சி சூழ திருமணமும் இனிதே நடைபெற்றது. ஒரு சில நாட்களுக்குப் பிறகு இளவரசி அழகிய பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தாள். இளவரசியின் தந்தையான மன்னர் தனது பேத்தியை கைகளில் வாங்கியபடி பூரித்துப் போனார். இளவரசன் தன்கிட்ட சொன்ன வார்த்தையை உண்மையாக்கியதை நினைத்து பூரித்துப் போனாள் இளவரசி. இந்த பெரிய கதையிலிருந்து நாம் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் பெண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மற்றொரு ஆண்மகனை நம்பி எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனியாக விடவே கூடாது. இந்த காலத்துல பெண் பிள்ளைகளுக்கு வர ஆபத்து எல்லாமே நம்ம கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க கிட்ட இருந்துதான் வருது. அதற்காக யாரையும் நம்ப வேணாம்னு சொல்லல. ஆனால் பெண் பிள்ளைகள் விஷயத்துல யாரையும் முழுமையா நம்ப வேணாம்னு தான் சொல்றேன். இரண்டாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பொதுவாக இந்த காலத்துல காவி உடைகள் அணிந்திருக்க எல்லாரையுமே நாம் கடவுளாக பார்க்க ஆரம்பித்து விட்டோம். உண்மையாவே கடவுளுக்காக தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிக்கக்கூடிய துறவிகளும் இருக்காங்க. ஆனால் அதே போர்வைக்குள்ளே ஒரு சில கொடிய மிருகங்களும் ஒளிந்திருக்கின்றன. அது யார், என்ன என்பதை நாம் தான் பகுத்தறிவுடன் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.